அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளான ருக்கையா பின்த் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ருக்கையா பின்த் முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இரண்டாவது மகளாக பிறந்தாங்க. மக்காவில் பிறந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூலஹபுடைய மகனுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அபூலஹபின் கைகள் நாசமாகட்டும் என்ற வசனத்தை நபிகளார் கூறியதை கேள்விப்பட்ட அபூலஹப் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விவாகரத்து செய்யும்படி அவங்க மகனிடம் கட்டளையிட்டான். எனவே அவங்க மகனும் ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விவாகரத்து செய்துவிட்டார். பின்பு ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த தோழருக்கு மணம் முடித்து வைக்க விரும்பினார்கள். பின்பு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மணம் முடித்து வைத்தார்கள். ஆரம்ப காலத்தில் மக்காவில் உள்ள காஃபிர் குறைஷிகள் முஸ்லிம்களை துன்புறுத்தியதால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்க மனைவியான ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா இவங்க ரெண்டு பேரும் அபிசீனியாவிற்கு குடிபெயர்ந்து சென்றார்கள். அபிசீனியாவிற்கு சென்ற பிறகு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அப்துல்லாஹ் என்று பெயர் வைத்தாங்க. அந்த குழந்தை சிறு வயதிலேயே மரணமடைந்து விட்டது. மக்காவில் உள்ள குறைஷிகளின் தொல்லை குறைந்து விட்டது என்று கேள்விப்படுறாங்க ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே மீண்டும் மக்காவிற்கு திரும்பி சென்றாங்க. ஆனா அவங்க கேள்விப்பட்ட செய்தி பொய் என்று தெரிய வந்தது. முன்பை விட அதிகமாக தான் ஆயிருக்கு இந்த குறைஷிகளுடைய தொல்லை. எனவே இருவரும் மறுபடியும் அபிசீனியாவிற்கே சென்றார்கள். பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்ட ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவங்க கணவரும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள். அங்கு இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாங்க. ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு பத்ரு போர் வந்தது. அந்த போரில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னா அந்த சமயத்துல ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல் நலம் சரியில்லாம இருந்தது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போரில் கலந்து கொள்ள வேண்டாம், அவங்க மனைவியை கவனித்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டாங்க. போர் முடிந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வரும்போது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேள்விப்படுறாங்க. கேள்விப்பட்டு ரொம்பவும் அழுது மனம் உடைந்து போனார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்த கொஞ்ச காலங்களிலேயே இவங்க மரணமடைந்து விட்டார்கள். அப்துல்லாஹ் என்ற குழந்தைக்கு பிறகு இவங்களுக்கு வேறு குழந்தைகள் பிறக்கவில்லை.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாருக்கு எத்தனையாவது மகள்? இரண்டாவது கேள்வி, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தாயார் யார்? மூன்றாவது கேள்வி, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எந்த போரின் போது இறந்தார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.